வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா. இந்த ரோடு வந்து ஜல்லி ரோடு தான் இது. பார்த்துங்க, வீடுங்களுக்கு அருகாமையிலே இருக்குது இந்த இடம். பக்காவாக புஞ்சை லேண்டு, நல்லா ஒரு ஆஃப் ரெட் சாயில் மண் இருக்குது. ஃபுல் ரெட் சாயில் இல்லை, ஒரு ஆஃப் ரெட் சாயில் மண்ணாக இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் அந்த பாக்ஸாக. அதை ஜூம் பண்ணுற பாருங்க, அந்த பனை மரம். பனை மரத்துலேருந்து அப்படியே ஸ்கொயராக அந்த வரப்பு இருக்கு பாருங்க. அந்த வரப்பு ஃபுல்லாக அப்படியே ஒட்டினா மாதிரியே நேராக போய் அப்படியே இந்த பக்கம் திரும்பும்போது இந்த அவ்வளோதான். இதான் லாஸ்ட்டாக கார்னர் இது. கார் வரலாம். ஒரே ஸ்கொயராக ஒரு நூற்றி ஐம்பது அடி இல்லை இரநூறு அடி வரும் சார். ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வரும். அந்த பயிர் இருக்கு, நெல் பயிர் இருக்கு பாருங்க, அது வரலும் ஃப்ரண்டேஜ். இதுக்கு வந்து மோட்டார் வசதி, கிணறு வசதி எதுவும் இல்லை. நம்ம தான் போர் போட்டு இல்லை கிணறு எடுத்து நம்ம தண்ணி இது பண்ணி பக்கத்து இடத்துக்கார தண்ணி தான் வந்து இதில் பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்தவாசி டு மேல்மருவத்தூர் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு உள்ள கட் ரோட்டில் இருக்குது பாருங்கள் சார். இடம் நல்லா சேஃப்டியான இடம், பிரச்சனை இல்லை. ஜல்லி ரோட்டில் தான் இருக்குது. தார் ரோடு போட போகிறாங்க. ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள், இடம் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. நல்ல இடம், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா சின்ன இடம் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்கு ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இடம் நல்ல ஒரு வந்தவாசி தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம். ஊர் பேர் வந்து கொடுங்கலூர். கொடுங்கலூருக்கு அருகில் இருக்குது. கொடுங்கலூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர். ரிஜிஸ்டர் வந்து கொடுங்கலூர் ரிஜிஸ்டர் தான். பாருங்கள் சார், இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் வரோம். பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா நேராக பேசிக்கலாம். இடம் நல்லா தெளிவான இடம் சார். ரெட் சாயில் மண். பாருங்கள், பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.